الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا وحبيبنا وشفيعنا ومولانا محمدا عبده ورسوله، أرسله تبارك وتعالى بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وعلى آله وأصحابه وأتباعه وذرياته وأهل بيته أجمعين وسلم تسليما كثيرا كثيرا. أما بعد. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சங்கை மிகுந்த முஹர்ரம் மாதத்திலே மிக சந்தோஷமாக ஹிஜ்ரி 1447ஆம் ஆண்டை ஆரம்பித்து இன்று ஒரு வாரம் சென்று அடுத்து மிக சந்தோஷமான ஒரு நிகழ்வை நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அதாவது சஹாபாக்கள் ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே கேட்டார்கள், ரமலானுடைய நோன்புக்கு அடுத்தபடியாக மிக சிறந்த நோன்பு எது என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஷஹருல்லாஹில் முஹர்ரம், அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரம் மாதத்தில் நோக்கப்படக்கூடிய நோன்புதான் ரமலானுடைய நோன்புக்கு அடுத்தபடியாக உள்ள சிறந்த நோன்பு என்று சொன்னார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். எனவே நாங்கள் அதாவது முஹர்ரம் மாதத்தை அடைந்தோம். எங்களுடைய புது வருடம், கலிமா சொன்னவர்களாகிய நம்முடைய புது வருடம் முஹர்ரம் மாதம். ஜனவரி பிப்ரவரி அந்த மாதம் அல்ல எங்களுடைய மாதங்கள். எங்களுடைய மாதங்கள் அரபு மாதங்கள். இன்ன இத்தத ஷுஹூரி இந்தல்லாஹி இஸ்னா அஷர ஷஹரன் ஃபீ கிதாபில்லாஹ் யௌம கலக்கஸ் ஸமாவாதி வல் அர்ள். அல்லாஹ் வானம் பூமியை படைத்த நாளிலிருந்தே இந்த 12 மாதங்களை அல்லாஹ் படைச்சிட்டான். இந்த 12 மாதங்கள் என்றது நாங்க என்ற ஜனவரி பிப்ரவரி அல்ல, சந்திர கணக்குப்படி உள்ள அரபு மாதங்கள். எங்களுடைய கணக்கு சந்திர கணக்குப்படிதான் செல்ல வேண்டும். மகரிபிலிருந்து தான் ஒரு நாள் ஆரம்பம். ராவ் 12 மணியிலிருந்து அல்ல, மகரிபிலிருந்து. சூரியன் மறையும் நேரம்தான், சந்திரன் வரும் நேரம்தான் எங்களுடைய நாளுடைய ஆரம்பம். எனவே வெள்ளிக்கிழமை இரவுன்றது இன்றைக்கு அந்திக்கு இல்ல, நேத்து ராவு, அதாவது கழிந்த இரவு. வியாழக்கிழமை மாலையிலிருந்து தான் வெள்ளிக்கிழமை ஆரம்பமாகிறது உதாரணமாக. அதே போன்று பிறை கண்டுதான் எங்களுடைய எல்லா விடயங்களும் செயல்படுத்தப்பட வேண்டும். நாங்கள் பிறையோடு சம்பந்தப்பட்டவர்கள். எல்லா விடயங்களும் பிறையோடு தான் எங்களுடைய விடயங்கள் அதாவது செயல்படுத்தப்பட வேண்டும். கவலையான செய்தி என்னவென்றால், எங்களுடைய திருமணங்களை நாங்கள் பிறைகளை பார்க்காமல் வைக்கிறோம்.
மிக முக்கியமான தினங்கள்ல தாசுவாவுடைய நாள், ஆஷுராவுடைய நாள், அதே போன்று அரபாவுடைய நாள், இதே போன்று மிக முக்கியமான நாட்கள். இந்த நோன்பு பிடிக்கக்கூடிய நாட்களை நாங்கள் பிறையை பார்க்காமல் வைக்கிறோம். சென்ற வாரம் ஒருத்தர் எனக்கு கால் பண்ணார், ஹஸரத் 6ஆம் தேதி நிக்கா பயானுக்கு வரையிலுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், அதாவது ஆஷுராவுடைய நாளே, எங்கட ஆஷுரா நோன்பு பிடிக்கிற நாள், நோன்பு நேரத்தில் வச்சுக்கிறீங்களே அப்படின்னு கேட்ட பொழுது அவர் சொன்னாரா, அப்படியேனா ஹஸரத் சொல்லக்கூடாது எனக்கும் விளங்குது அப்படின்றார். போதுமான ஒரு மனிதர், எல்லா விஷயம் தெரியும் அவருக்கு. ஆனா இந்த பிறை விடயங்கள்ல எங்களுடைய சமூகம் இன்றைக்கு இல்ல. எல்லாம் இந்த ஜனவரியும் பிப்ரவரியும் பிரட்டி பிரட்டி எங்களுடைய அரபு மாத கணக்குகள் தெரியாது. முந்தி அதாவது ஆரம்ப காலங்களிலே பள்ளிக்கூடங்களிலே ஓதக்கூடிய தாலிம் குர்ஆன் ஓதக்கூடிய பிள்ளைகளுக்கு கூட அரபு மாதங்கள் சொல்ல தெரியும். ஆனால் வெட்கம், இந்த இடத்துல நான் 4 பேர் எழுப்பாட்டி அரபு மாதங்களை சொல்லுங்கண்டா யாரும் சொல்ல மாட்டாங்க. அல்லாஹ் நல்லடியார்களே, அரபு மாதங்கள் தெரியாது. ரபியுல் அவ்வல் மாதம்டா என்ன, முஹர்ரம்டா என்ன, சஃபர்டா என்ன, அங்கால ரஜபு, ஷாபான், ரமலான், ஷவ்வால் ஒன்றும் தெரியாது. ஆனால் எல்லாம் தெரியும் வாதிடுறோம், உலமாக்களோட முட்டை போறோம், எனக்கு எல்லாம் தெரியும் என்றோம். அல்லாஹ் நல்லடியார்களே, இஸ்லாத்தினுடைய மார்க்கத்தினுடைய சில முக்கியமான விடயங்களை நாங்கள் அறிந்து வைத்திருக்க வேண்டும். எனவே இந்த முஹர்ரம் மாதத்தை நாங்கள் ஆரம்பித்து 9வது நாள் இன்று மாலை ஆரம்பமாகிறது. இன்று மாலை 9வது நாள், நாளைய தினம் அதாவது சனி, அதே மாதிரி ஞாயிற்றுக்கிழமை, இந்த 2 தினங்கள்லையும் நோன்பு பிடிப்பது மிக முக்கியமான சுன்னத்து. ஆஷுராவுடைய நாள் நாளை மறுதினம் ஞாயிற்றுக்கிழமை 10வது நாள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுக்கு போன நேரம் யகூதிகள் நோன்பு நோட்டிருந்தார்கள். கேட்டார்கள், உங்களுக்கு என்ன நோன்பு? அவங்க சொன்னாங்க, ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தை கொடியவன் ஃபிரௌனுடைய பிடியிலிருந்து எங்களுடைய ரப்பு பாதுகாத்த நாள், அந்த நன்றிக்காக நாங்கள் நோன்பு பிடிக்கிறோம் என்று யகூதிகள் சொன்னார்கள். ஏன் அவர்கள் அந்த மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய தௌராத்தை பின்பற்றக்கூடியவர்கள். அவர்கள் அந்த காலத்து யகூதிகள், இந்த காலத்து யகூதிகள் அல்ல, அந்த காலத்து யகூதிகள். அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே ஹஜ்ரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், இவர்களே அந்த நோன்பை பிடிக்கிறார்கள் என்றால் நாங்கள் மிக தகுதியுள்ளவர்கள். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்தோடு இரக்கம் வைக்கிறதுக்கு, அன்பு வைக்கிறதுக்கு, அவர்களை கண்ணியப்படுத்த ரொம்ப தகுதியானவர்கள் நாங்கள். எனவே அந்த நாள் நோன்பு பிடிங்கிற அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு அதாவது எடுத்துரைத்தார்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு விடுத்தன் சொன்னார்கள், 10வது நாள் நோன்பு பிடிங்கோ, அடுத்த வருடம் நான் ஹயாத்தோடு இருந்தால் லஅசூமன்ன தாசி, முந்தைய நாளும் நான் நோன்பு பிடிப்பேன் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ 9வது நாள் 10வது நாள் தனியொரு நோன்பு பிடிக்காமல் 9ம் 10ம் இந்த இரண்டு தினங்களும் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, யார் அந்த 10வது நாள் நோன்பு பிடிப்பார்களோ, சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், முந்தைய ஒரு வருடத்தினுடைய பாவங்களை, சிறு பாவங்களை அல்லாஹ் மன்னிக்கிறான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. அதே போன்று இந்த ஆஷுராவுடைய தினத்திலே ஒன்று சஹருக்கோ அல்லது இரவைக்கோ ஏதோ ஒரு கட்டத்திலே இவர்கள் தன்னுடைய குடும்பத்தினர்களுக்கு தாராளமாக செலவழித்து சாப்பாடு போடுறதோ அல்லது ஏதோ தாராளமாக செலவழிப்பார்கள் என்றால், அந்த முழு வருடத்தினுடைய சாப்பாடுக்குரிய அவருடைய தேவைகளை அல்லாஹ் தாலா மிக கண்ணியமாக பரக்கத்தாக அவருக்கு பூர்த்தி பண்ணி கொடுப்பான் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எனவே ஒரு வருடத்தினுடைய ஹலாலான ரிஸ்க் எங்களுக்கு கிடைக்கும். அந்த ஆஷூராவுடைய தினத்திலே நாங்கள் எங்களுடைய குடும்பத்தினருக்கு தாராளமாக செலவழித்தால். எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, நாங்கள் அன்றைய நாள் எங்களோட குடும்பத்தில் உள்ளவங்களுக்கு ஒரு 5-5 கிலோ அரிசியை வாங்கி கொடுக்கிற, அல்லது வேற என்னமாவது சாப்பாட்டு சாமானை வாங்கி கொடுக்கிறது, அல்லது அன்றைக்கு மகரிபுக்கு பின்னால நோம்பு திறந்து போறோம், அல்லது நோம்பு திறக்கிறதுக்கு எங்களோட குடும்பங்களை கூப்பிட்டு ஒரு இஃப்தார் வைக்கிறது, அல்லது சாப்பாடு போடுறது, ஏதாவது எங்களுக்கு முடியுமான அளவுக்கு நாங்கள் செய்தால் அல்லாஹ் தாலா ஒரு வருடத்தினுடைய ரிஸ்கை எங்களுக்கு ஏற்பாடு செய்கிறான் என்று ஹதீஸிலே வந்திருக்கிறது. அப்படிப்பட்ட சிறப்பான தினங்களில் நாங்கள் இருக்கிறோம். இன்று மாலை 9வது நாள் ஆரம்பம். நாளையும் நாளை மறுநாளும் நாங்கள் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று உறுதியாக நியத்து வைத்து இந்த முக்கியமான சுன்னத்துகளை எங்களுடைய வாழ்க்கையில் எடுத்து நடக்க வேண்டும். அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே இந்த வருடத்தின் புது வருடத்தின் ஆரம்பத்தில் நாங்கள் இருக்கிறோம். எங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ வருடங்கள் கழிந்து போய்விட்டன. நிறைய வருடங்கள், 30 வயசு, 40 வயசு, 50 வயசு, 60, 80, இப்படியெல்லாம் எங்களுடைய வாழ்க்கையிலே பல நாட்களை கடத்தி விட்டோம். எத்தனையோ புது வருடங்களை பார்த்து விட்டோம். ஒவ்வொரு முஹர்ரமும் வரும் பொழுது எத்தனையோ புத்திமதி பயான்கள் கேட்டும் கூட, ஆனால் சென்ற வருடத்தை விட இந்த வருடம் மோசமாக கழிகிறதே தவிர அது ஒரு சிறப்பாக கழிஞ்சதாக யாருடைய வாழ்க்கையிலும் தெரியவில்லை. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எனவே நாங்கள் எத்தனையோ வருடங்களை கழித்து விட்டோம். பாவமான காரியங்களிலே, தேவையில்லாத விடயங்களிலே எங்களுடைய பொன்னான இந்த காலங்கள் கழிந்து கொண்டே இருக்கின்றன. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களை அதாவது ஆகிரத்துக்கு தயார் செய்யக்கூடிய மக்களாக அல்லாஹ் அனுப்பியிருக்கிறான். இந்த உலகத்தினுடைய வாழ்க்கை வாழ்ந்து கழிப்பதற்கல்ல, மௌத்துக்கு பின்னாலே ஒரு உண்மையான வாழ்க்கை இருக்கிறது, ஆகிரத்தினுடைய வாழ்க்கை. அந்த ஆகிரத்தினுடைய வாழ்க்கையிலே வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக வேண்டி குர்ஆனை இறக்கி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அனுப்பி அல்லாஹ் தஆலா எங்களை அழகான முறையில் வழி நடத்துறான். நாங்க இந்த உலகத்தினுடைய வாழ்க்கையை சரிவர பயன்படுத்தி ஆகிரத்திலே வெற்றி பெற்ற கூட்டத்திலே நாங்கள் சேர வேண்டும். அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த குறுகிய கால வாழ்க்கையிலே நாங்கள் என்ன செய்திருக்கிறோம் என்று பார்த்தால் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையும் ஜீரோவாக இருக்கிறது. ஒன்றுமில்லை, பூஜ்ஜியம், ஒன்றுமே செய்யல. செஞ்ச கொஞ்சம் அமலையும் செல்லிக்காட்டி நாசமாக்கிட்டோம்.
செஞ்ச கொஞ்சம் அமலும் நாங்க தார் தெரியுமா அப்படி இப்படின்னு உள்ளதெல்லாம் சொல்லி நாங்க இல்லாம ஆகிட்டோம். அல்லது அவங்க அப்படி செய்யறல்ல, நாங்க இப்படி செய்யறல்ல, அவங்களுக்கு சும்மா பேச்சு மட்டும்தான், நாங்க தான் எல்லாம் செய்யறோம் அப்படின்னு அப்படி ஒரு தற்பெருமையில உள்ளதெல்லாம் இல்லாமலாக்கி எல்லாரும் எம்டி ஆயிக்கிறோம். இப்ப ஜீரோ. அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலகத்துல எத்தனையோ விடயங்களுக்கு நாங்க பிளான் பண்றோம். ஒரு ட்ரிப் போறதா இருந்தா அதுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் ஆரம்பிச்சு அதுக்குள்ள நிறைய மஷூராக்கள், அல்லது ஒரு இடத்துல ஒன்று சேர்ந்து என்ன பஸ் பேசுற, எவ்வளவு சல்லி போடுற, எப்ப போற, எங்க போற, அதுல பெரிய எத்தனையோ நாட்கள் மஷூரா. வீட்டுல கல்யாணம் நடக்குதுன்னா அதுக்கு பல மஷூராக்கள், பல மஷூராக்கள். சிலர் பள்ளிக்கே இல்ல, வீட்டுல கல்யாணமே சரி பிஸி, பள்ளிக்கு வந்து கொள்ளலாம். ஜும்மாக்கும் லேட் ஆகி வாரார், நேரத்தோட வாரவர், கல்யாண பிஸியில் அவர் கொண்டு விளங்குது இல்ல. நிறைய கூட்டங்கள், நிறைய திட்டங்கள். அதே மாதிரி ஒரு வீடு கட்ட போறாரு, அதுக்கு நிறைய திட்டம். இப்படி எங்கட எத்தனையோ விடயங்களுக்கு நாங்க நிறைய பிளான் பண்றோம், எங்கட எத்தனையோ மஷூராக்கள், பிளான்கள். ஆனா இந்த வருடத்தை நான் ஆரம்பிச்சிருக்கிறேனே, என் புள்ள குட்டிக்குது, என் மனைவிக்குது, என் குடும்பத்தில் உள்ளவங்க இருக்கிறோம், இந்த வருஷத்தை நாங்க எப்படி பயன்படுத்துற அப்படின்னு யார் வீட்டுல சரி நாங்க பிளான் பண்ணினோமா, மஷூரா வச்சோமா? வாப்பா கேட்கிறாரு மகன்ட்ட, மகன் நீங்க 18 வருஷம் இப்படி கழிச்சாச்சு, அல்லது 22 வருஷம் இப்படி கழிச்சாச்சு, இந்த வருஷம் எப்படி வாப்பா நீங்க நடந்து கொள்ள போற அப்படின்னு வாப்பா மகன்கிட்ட கேட்டாரா? அல்லது கணவன் மனைவி கிட்ட கேட்டாரா? நீங்க எல்லாம் இப்படி சரி வாழ்ந்துட்டீங்க, டிவியோடையும் போனோடையும் ஒரே வீட்டுக்குள்ள ஊர் பலாயில எல்லாம் போயிட்டு, இந்த வருஷம் என்ன சரி ஒன்று செய்யற ஐடியா ஆயிக்கா அப்படின்னு கணவன் மனைவி கிட்ட கேட்டாரா? அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லாத்துக்கும் பிளானிங், எல்லாத்துக்கும் மஷூரா. எங்கட வாழ்க்கைக்குரிய அல்லாஹ்வை நெருங்குறதுக்குரிய மஷூரா நாங்க செய்யல, நாங்க திட்டம் போடல. அதனால இன்றைக்கு எங்களுடைய வீடுகள், எங்களுடைய மஹல்லாக்கள், எங்களுடைய ஊர்கள் அப்படி பின்தங்கி போவதை தவிர இன்னும் முன்னுக்கு போனதா தெரியல. எத்தனையோ மதரசாக்கள் ஒவ்வொரு வருடமும் 10 பேர், 15 பேர், சில மதரசால 20 பேர், சில மதரசால 5 பேர் இப்படி ஆலிங்களாக வாராங்க. ஒரு வருஷத்துக்கு குறைஞ்சது ஒரு 500 பேர் ஆலிமா வந்தாலும் இந்த உலமாக்கள் இவ்வளோ பேர் வந்து என்ன, அதாவது இன்றைக்கு பழைய ஒரு 10-12 உலமாக்கள் இருந்து செஞ்ச மாற்றங்கள் இன்னும் உருவாகல, இன்னும் உருவாகல. உலமாக்களோட உள்ளத்திலேயும் உம்மத்தினுடைய கவலை இன்னும் சரியா வரல. நாங்க மட்டும் தொழில் செஞ்சா போதும், நாங்க ஓதி கொடுத்தா போதும் என்ற அடிப்படையில இன்றைக்கு உலமாக்களும் ஒரு போக்குல போறதை நாங்க பாக்கிறோம். அல்லாஹ் நல்லடியார்களே, அந்த காலத்தில் இருந்த உலமாக்கள் ஒரு 7, 8, 10 பேர் தான் இந்த நாட்டை வழி நடத்தினாங்க, இந்த நாட்டை வழி நடத்தினாங்க. அவர் சொல்லக்கூடிய புத்திமதிகளை மக்கள் ஏற்று நடந்தார்கள். அவர்களுடைய வாழ்க்கையும் மிக விசேஷமாக அழகாக இருந்தது. எனவே உலமாக்கள் கூடுறாங்க, மத்த மத்த முயற்சிகள் நடக்குது. ஆனா நாங்க பின்தங்கி தான் போறோம். எனவே எல்லோருடைய உள்ளத்திலும் ஒரு சிந்தனை வர வேண்டும்.
அது பள்ளி இமாமா இருக்கலாம், மதரசாக்களுடைய உஸ்தாதா இருக்கலாம், அல்லது தொழில் செய்யற உலமாக்களா இருக்கலாம், அல்லது மூத்த மக்கள், எல்லோருடைய உள்ளத்திலே வர வேண்டும். எங்களுடைய ஊர்களை நாங்க எப்படி முன்னாக்குறது? அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப நீங்க பள்ளிகளை போய் பாருங்க, அந்த காலத்துல தொழுத அளவுக்கு இன்றைக்கு மக்கள் தொழுகை இல்லை. அந்த காலத்துல மக்கள் தொழுத அளவுக்கு இன்றைக்கு தொழுகை இல்லை. ஒரு காலத்துல 4 சஃப்பு 5 சஃப் இருந்த பள்ளி வாசல்கள் இப்போ ஒரு சஃப்பு 1.5 சஃப்பு தான் இன்றைக்கு மக்களை நாங்க பார்க்கிறோம். பெரும் பெரும் பள்ளிவாசல்கள். அண்மையில ஒரு பள்ளிக்கு போனேன், சொன்னாங்க, ஹஜ்ரத் பள்ளியை வாரக்கிழமை உடைச்சிற, இன்ஷா அல்லாஹ் கட்ட போற 42 கோடி செலவாகுது. நான் சொன்னேன், அல்லாஹ்வுடைய பள்ளி மாஷா அல்லாஹ் நல்ல, ஆனா 42 கோடி செலவு அளிக்கிற அளவுக்கு மக்கள் தொலை வாராங்களா என்று கேட்டா ஒரு 30 பேர் 40 பேர் தான் அந்த பள்ளியில தொலை வாராங்க. ஜும்மாவுக்கு தான் கூடுதலான மக்கள். ஒரு பள்ளிக்கு ஹுத்பாவுக்கு போனேன். அந்த பள்ளி இதை விட கொஞ்சம் பெருசி, 3 மாடி. நான் ஒரு 20 நிமிஷத்துக்கு பாங்குக்கு ஒரு 20 நிமிஷத்துக்கு முன்னால போறேன். அந்த பள்ளி 3 மாடியும் நிரம்பி மக்கள் வெளியே நிற்கிறான். எப்படியோ உள்ளு போய் சேர்ந்தாச்சு. அதே ஊர்ல அசர் தொழ வேண்டிய ஒரு, அதாவது அசர் வரைக்கும் ஒரு வேலை இருந்தது. அப்ப நான் அசர் தொழுறதுக்கு அந்த பள்ளிக்கு போனேன். பாங்கு சொன்ன பிறகு அங்க போனா 7 பேர் இருக்கிறாங்க. பாங்கு சொன்ன பிறகு 7 பேர், என்னோட சேர்த்து 8 பேர். அசரத்து மோதினும் வெளியூராக்கள். அப்படி பார்த்தா 5 பேர் மஹல்லாவாசி, அசரத்து மோதினும் நான், நாங்க 3 பேரும் வெளியூர் வாசி, 8 பேர் இருக்கிறோம். இகாமத் செல்ற நேரமாச்சு. மோயின் சாபு அசரத்து கிட்ட போகாம எனக்கிட்ட வந்தாரு. வந்து கேட்டார், ஹசரத் இன்னொரு 5 நிமிஷம் பிந்தி இகாமத் சொல்லுவோமா? நான் சொன்னேன், எனக்கு ஏண்ட கடமை பகலோட முடிஞ்சு போச்சு, இப்ப நீங்க உங்களோட ஹசரத்திட்ட கேளுங்க, அது எனக்கு சொல்ல இயலாது அப்படின்னு. அது போல எப்படியோ போய் இகாமத் சொன்னார். தொழுது முடிஞ்சு பார்க்கிறோம், இன்னொரு மனிதர் வந்து சேர்ந்திக்கிறார். அப்படி பார்த்தா ஒரு 9 பேர் தான். அசருடைய தொழுகைக்கு 9 பேர், ஜும்மாவுடைய தொழுகைக்கு 3 மாடியும் நிரம்பி. என்னான்னு விசாரிச்சா 150 முஸ்லிம் வீடுகளும் 130 அல்லது 140 முஸ்லிம் கடைகளும் இருக்குதான். கடைகள் ஒரு பஜாரோட சம்பந்தப்பட்ட ஊர். அப்ப கடைகள்ல குறைஞ்சது ஒத்த ரெண்டாலும் ஒரு 140 முஸ்லிம் இருக்கணும். எங்கட வீடுகள்ல ஒரு ஆம்பளை பார்த்தாலும் ஒரு 150, கிட்டத்தட்ட 300 ஆண்கள் இருக்க வேண்டிய இடம். ஒத்தரத்தண்டு பார்த்தா ஒரு வீட்டுல எத்தனை ஆம்பளை இருப்பான்? 300 ஆண்கள் இருக்கிற இடத்துல அசர் தொழுகைக்கு 5 பேர் தான் வந்திருக்கிறான். அப்ப மக்கள் நினைச்சிருக்கிறாங்க ஜும்மா தான் கடமை, இந்த அசர் மகரிப் எல்லாம் கடமை கிடையாது. ஜும்மா எப்படி ஃபர்லோ இதே ஃபர்லு தான் அசரும்.
ஐந்து நேர தொழுகை தொழாதவன் கியாமத்துடைய நாளையிலே எவ்வளவு கஷ்டப்படுவான் தெரியுமா? அல்லாஹ் நல்லடியார்களே, எனவே தொழுகையே இன்றைக்கு ஆக கீழ்மட்டத்துக்கு போன காலத்துல நாங்க இருக்கிறோம். வீடுகள்ல தொழுகை கிடையாது, பெண்மணிகள் தொழுகிறாங்க இல்ல. போனை வாங்கி கொடுத்தீங்க, போன்லே காலம் கழியுது, போன்லே காலம் கழியுது. மாப்பிள்ளைக்கு மதிப்பு இல்ல, மாப்பிள்ளையோட கண்ணியம் இல்ல. மாப்பிள்ளை வீட்டுக்கு வரக்குள்ள போன்ல தான் நிற்கிறா. மாப்பிள்ளை காலையில எழும்பி பார்க்கிறான், பொம்பளை ராவெல்லாம் போன்ல இருந்துட்டு தூக்கம் 8 மணி ஆச்சு. அவனுக்கு ஒரு டீ ஊத்தி கொடுக்கறதுக்கு, ஒரு சாப்பாடு செஞ்சு கொடுக்கறதுக்கு பொம்பளை எலும்புறா இல்ல. இவன் எலும்பி இவனே குளிச்சு இவனே உடுப்பயம் பண்ணி இவனே டீ ஊத்தி குடிச்சிட்டு அவனே கால சாப்பாடு என்னமா செஞ்சு கொண்டு போறான் அவுட் அவுட். ஏன் இதெல்லாம் மாப்பிள்ளோட குத்தம், பொம்பளைகளை சரியா வழி நடத்தல. அவர் போனா இவ எலும்புறா 11 மணி 12 மணிக்கு எலும்பி தின்றதும் போனும் டிவியும் இதான் எங்கட வீட்டுகள்ல ஆளாது. அன்றைக்கு மாப்பிள்ளை வேலை விட்டு வாரான், அடே எவ்வளவு கஷ்டப்பட்டு வருவார். இவ கட்டில பிறண்டு கொண்டு காதுல மெத்திய போட்டுக்கொண்டு இவ யூடியூப்ல வாட்ஸ்அப்ல போன்ல யாரோட சரி பேசிக்கொண்டு இருக்கிறான். மாப்பிள்ளை வாரான், வந்து பாக்குறான், என்ன செய்ய, அவனே மேல் கழுவி அவனே டீ ஊத்தி அவனே எல்லாம் செய்ய வழி இல்ல. என்னுடைய தாயை நான் பார்த்திருக்கிறேன் 71 வயசு வரைக்கும். என்னுடைய தகப்பனோடு 57 வருஷம் வாழ்ந்திருக்கிறார்கள். எங்களுடைய சிறு பிராயத்திலிருந்து தாயுடைய வஃபாத்து வரைக்கும் நாங்க பார்த்திருக்கிறோம். எங்களோட தந்தை பள்ளிக்கு போறதா இருந்தாலும் அல்லது சொந்த வேலைகளுக்கு வீட்டோட்டு வெளியே போறதா இருந்தாலும் வாசல்ல போய் தலையில புடவைய போட்டு அல்லாட காவல் பத்திரமா பேய்த்து வாங்கோ அப்படின்னு சலாம் சொல்லி அனுப்பினதுதான் மௌத்து வரைக்கும் நாங்க பாத்திக்கிறோம். தகப்பன் வரும் பொழுது எங்களோட தாய்க்கு விளங்கும். வாசலுக்கு போய் அதே மாதிரி தலையில புடவை போட்டு வாப்பாக்கு சலாம் சொல்லி வாப்பட கையில சொல்லி பார்சல் இருந்தா எடுத்து வாப்பாவை உட்கார வச்சு தண்ணீர் கொண்டு வந்து கொடுப்பதை நான் பார்த்திருக்கிறேன். அல்லது டீயை பிளேன் டீயை கொண்டு வந்து கொடுத்து அப்படி கண்ணியமா நடந்த மக்கள் தான் பழைய மக்கள். இப்ப இல்ல பெண்களோட ஹாலாத், அவ போக்கொலம் இல்ல வரக்கொலம் கட்டில்ல பெரட்டு கொண்டு போன்ல இவக்கு தெரியா, புள்ளட்ட கேட்கிற டெடா வந்தா டெடா வந்தா தெரியா, இது இங்க பிறண்டிங்க. அப்படிப்பட்ட பொம்பளையில தான் நாங்க இன்றைக்கு வீட்டுல வச்சுக்கிறோம். கொளுத்து பிறண்டு நோயாளி ஆகி ஒரே படுத்து திண்டு கொண்டு தூங்குறதும் போன்ல. கல்யாணம் பேசின உடனே இன்னும் நிக்கா நடக்கல, முத முத பொம்பளை கொண்டு போய் கிஃப்ட் கொடுக்கிறான். அந்த காலத்துல உடுப்பு கொண்டு கொடுப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு முசல்லாவை அல்லது ஏதாவது என்ன சரி ஒன்று கொடுப்பாங்க. இப்ப கல்யாணம் பேசின உடனே இந்த மாப்பிள்ளை கொண்டு போய் கொடுக்கிறான் ஹை போனு அல்லது ஆப்பிள் போனு அல்லது ஏதாவது ஒரு 50,000 ரூபாய் 1 லட்சம் ரூபாய் போனை கொண்டு போய் கொடுக்கிறான். இந்த அம்மா இதை புடி, நீ என்னைய முடிச்சதுக்கு முந்தில இருந்தே நாசமா போ அப்படின்னு கொடுக்கிறான்.
கொடுத்தாச்சு கையில. இனி அவள் போன் எடுத்து எடுத்து போன்ல இருந்து, ஒரு காலத்துல மாப்பிள்ளை இல்ல, இப்ப எங்க பொம்பளை உடுபட்டு இல்ல, போனை கொடுத்தீங்க மாப்பிள்ளை வானம் பாவுக்கு. அவ இப்ப வேற எங்க சரி தேடிக்கொண்டா, இல்லாட்டி வேற என்ன சரி இருக்கிறா. ஒருத்தர் சொன்னார், அதுல எங்கட பொம்பளை ஒரு வாலிபர் கல்யாணம் முடிச்சிட்டு சொன்னார், பொம்பளை வீட்டுக்கு போக்கோல சலாம் சொன்னா கோவப்படுறான், பேசினா சூடாதான். ஏண்டா அவ போன்ல இருக்கிறா, டிஸ்டர்ப் பண்ண கூடாது. ஒரு நாள் பாஞ்சு அரைஞ்சிட்டா மாப்பிள்ளைக்கு. அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி ஒரு 1000 அல்ல 1,00,000 சம்பவங்கள் சொல்லலாம். இப்படி இன்றைக்கு பெண்கள் எல்லாம் மாறி. இன்றைக்கு ஒரு முக்கியமான ஊருக்கு நான் ஹொத்துபாவுக்கு போனேன். மிக முக்கியமான நல்ல தீன்தாரிகள் உள்ள ஊரு. அந்த ஊரு பஸ்ல இறங்கி ரயில் ரோட்டால போனா கிட்ட, ஆனால் ரயில் ரோட்டால நடந்து போறேன், ட்ரெயின் ரோட்டு நடந்து போற நேரம் 3 குமர பிள்ளைகள், நல்ல தீன்தாரியத்தான ஊரு, 3 குமர பிள்ளைகள் அபாயா போட்டு அந்த தலையில அப்படி சுத்தி ஒரு முந்தானியை சுத்துறாங்க தானே. இப்ப நினைக்கிறாங்க நாங்க இந்த அபாயா போட்டா இரும்பு சூட் போட்டாச்சு வேண்டிய இடத்துக்கு போவேன். எங்கட உம்மாமார் சாரி தான் உடுத்த, ரோட்ல போக்கல ஆம்பளையில கண்டா மறுபக்கம் திரும்பி நின்றாச்சு, மறுபக்கம் திரும்பி நின்றாச்சு. ஆம்பளையில கண்டா பயம், வீட்டுக்கு கஸ்தேல் வந்தா ஓடிடுவாங்க பெண்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, இப்ப இரும்பு சூட்டை போட்டோன்னே இவ பெரிய மாப்பிள்ளை கேக்குறா, எந்த ஆட்டோக்காரன் உங்களுக்கு பேசி தரேன் நீங்க டவுனுக்கு போறதுக்கு? அவகிட்ட ஆட்டோக்காரன் நம்பர் எல்லாம் மீக்கி பொம்பளை கிட்ட. அவ அடிக்கிறா, ஃபாரூக் உஸ்மான் என்று இவ அடிக்கிறா இங்க ஆட்டோக்காரனுக்கு. மனைவி ஆட்டோ பேசி கொடுக்கிறா மாப்பிள்ளைக்கு, வெக்கம் இல்லாம. அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படிப்பட்ட இரும்பு சூட்டை போட்டா உள்ள பான்காரனுக்கும் பல்ல காட்டுற, மீன்காரனுக்கும் பல்ல காட்டுற, எல்லாரையும் தெரியும் இவக்கு. ஆனா அபாயா போட்டு கொண்டு ஹேண்ட்பேக்கை மாட்டிக்கொண்டு ஊரெல்லாம் சுத்துற இவ பொம்பளை. அல்லாஹ் நல்லடியார்களே, அப்ப நான் பாதையில போறேன். இந்த 3 பிள்ளைகள், குமர பிள்ளைகள், 18 19 வயசு இருக்கும். அப்படி ரயில் ரோட்டால நடுவில் நடந்து வாரான். 100 அடி, 80 அடி, 70 அடி. இப்ப நானும் போறேன் கிட்ட ஒரு 20 அடி மாறி வந்தாச்சு. அந்த பொம்பளை அது ஒரு ஆம்பளைய கண்டா, அது ஒரு அசரத்தொண்டு வாரா அல்லது ஜுப்பா போட்டு வாரார், நாங்க அப்படி போக கூடாது அந்த ரயில் ரோட்ல இருந்து கீழே இறங்கணுமா இல்லையா? கிட்ட ஒரு 10-15 அடி வரைக்கும் அந்த புள்ளையில் இறங்கல. நான் இறங்கினேன். இப்ப இறங்கின போறோம், அதுல ஒரு பொம்பளை புள்ள சொல்றா, அப்படி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறான். எவ்வளவு பெரிய வெக்கம்னு பாருங்க. அட நான் ஒரு ஆலிமோ அல்லது ஒரு அசரத்துண்டு விளங்குது, நீ இப்படி சொல்றான்னா நீ எவ்வளவு வெக்கம் கட்ட பொம்பளையா இருப்பா, உன்னைய வளர்த்த உம்மா வாப்பா எவ்வளவு மோசமானவங்க பாருங்க. இப்படிப்பட்ட பொம்பளை புள்ளை ஒரு உண்மையான, அதாவது ஒரு தீன்தாரியத்தான ஊரு. அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு வாலிபர், அதாவது ஒரு 35-40 வயசு ஒரு வாலிபர் கல்யாணம் முடிச்சுக்கிறான். அவன் வந்து ஹசரத் எங்கட பொம்பளையோட பெரிய கரைச்சல் ஆயிக்கி என்னான்னு கேட்டேன். அவன் சொல்றான், ஹசரத் காலையில போய்த்து வேலையை போய்த்து அந்தி கஷ்டப்பட்டு வாரன் 4:30 மணி 5 மணி. இவ வீட்டுல இல்ல, வீட்டை மூடிட்டு பொம்பளை எங்கேயோ போய்த்து போனே ஆஃப் பண்ணிட்டாள்.
6 மணி 7 மணிக்கு வார ஹசரத், அது வரைக்கும் நான் வெளியே உட்கார்ந்திருக்கோம், என்ன செய்யறேன்னு கேட்கிறான். அல்லாஹ் நல்லடியார்களே, திருமணம் முடிக்கக்கூடியவர்களோ திருமணம் முடிச்சவர்களோ நல்லா விளங்கிக்கோங்க. ஒரு ஆண் பெண்ணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன தெரியுமா? சாப்பாடு கொடுக்கணும், உடுப்பு கொடுக்கணும், இருப்பிடம் கொடுக்கணும், அதே மாதிரி அவ ஒரு தீன்தாரியா வளர்க்கணும். ஒரு பெண்மணி ஆணுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மிக முக்கியமானது ரெண்டு. ஒன்று, கணவன் அனுமதி இல்லாம வீட்டை விட்டு வெளியே போக கூடாது, வெளியே போவேலாம். அது ஏனைய பொம்பளைகளோட சேர்ந்து போறாலும் கணவன் அனுமதி இல்லாம முறை இல்லாம போயிடாது. ரெண்டாவது, சொந்த வாப்பா வாய்ந்தாலும் கணவன் அனுமதி இல்லாம வீட்டுக்கு எடுக்க இயலாது. இதுதான் மார்க்கம். யாரும் கணவன் அனுமதி இல்லாம வீட்டுக்கு வரையலாம். இன்றைக்கு மாப்பிள்ளை வீட்டுக்கு வர பொண்டாட்டி இல்ல, எங்கேயோ ஊர் சுத்த போய்த்து வந்தீங்க. பொம்பளை பிள்ளையில இருந்து அதையும் தூக்கி கொண்டு போற, எங்கேயாவது போய்த்து ஊர்பலாய் கழுவி கொண்டு சண்டை இழுத்து கொண்டு வாரத்துக்கு. இப்படித்தான் இந்த பெண்மணி. இந்த ஊர்லயும் நாங்க ஓதுற காலத்துல ரோட்ல பெண்மணிகளை காணல. நேற்று முந்த நாள் நாங்கள் இந்த ரோட்ல அடிக்கடி போற நேரம் சில பொம்பளை பிள்ளைகளை கண்டோம், சரியான கவலையாய். நாங்க இந்த ஊரை தான் எல்லா இடத்துலயும் உதாரணம் காட்டுறோம். ஆனா இன்றைக்கு இந்த ஊர்களில் பெண்கள் வெளியாகிட்டான், வெக்கம் இல்ல, ஆண்களோட முன்னுக்கு தைரியமா போறாங்க இன்றைக்கு பெண்கள். அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படியான காலம் வருமெண்டா எங்கட புள்ள குட்டிகள் நீங்க நினைக்கவான அப்துல் காதிர் ஜீலானியா, ஹாஜா மொய்தீன் சிஸ்தியா, பெரிய குத்துப் நாயமா வருவாங்கன்னு நினைக்கவான. இது போற வாரதெல்லாம் வேர்ஸ்டா தான் வரும், வேர்ஸ்ட் எல்லாம் ஒன்றும் இல்ல. நீங்க என்ன சொன்னாலும் வேலை இல்ல. இது போற புள்ள வளர்க்கிறதுன்றது பெரிய கஷ்டம். ஏன் ஒரு ஆம்பளை புள்ள பாக்குற வாப்பாவ, எங்கட வாப்பா எப்படி நடந்துக்கிறாரு அது மாதிரி தான் புள்ள வளருவான். உம்மா எப்படி அப்படிதான் பொம்பளை புள்ள பாக்கும். அல்லாஹ் நல்லடியார்கள். எனவே எவ்வளோ விடயங்கள் சொல்ல வேண்டியிருக்கு, எவ்வளோ விஷயங்கள். அன்றைக்கு ஒருத்தர் வந்து அவருடைய வீட்டு விஷயத்தை என்னட்ட மஷூரா பண்ணார், சரியான கவலையான விஷயம். அப்ப நான் கேட்டேன், இந்த விஷயத்துல கூட பொம்பளை என்ன சொல்றா? அவளா, அவள் செல்லாம பேசாம கட்டாருக்கு போயிட்டாளே அப்படின்னு. மாப்பிள்ளைக்கு தெரியாம பொம்பளை கட்டார்ல. அல்லாஹ் நல்லடியார்களே, ஒரு 40-50 வருஷத்துக்கு முன்னால இப்படி ஒன்று ரெண்டு நிலைமைகள் இருந்தது. ஆனா இன்றைக்கு ஒரு மோசமான நிலைமைக்கு எங்கட சமூகம் தள்ளப்பட்டுக்கின்றத யாரும் மறந்துடக்கூடா. எவ்வளவு அநியாயங்கள், எவ்வளவு அட்டூழியங்கள். ஸல்லல்லாஹு சொன்னார், ஒரு பெண்மணி அல் மர்அத்து இதா ஸல்லத் ஹம்ஸஹா வஸாம ஷஹரஹா வஅஹ்ஸனத் ஃபர்ஜஹா வஅதாத் பஅலஹா ஃபல்தத்ஹுல் மின் ஐ அப்வாபில் ஜன்னதி ஷாத். ஒரு பெண்மணி நல்லா தொழுறா, அவட முறையா அவருடைய நோன்பு பிடிக்கிறா, கணவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கிறா, தன்னுடைய கற்பை பாதுகாக்கிறா. சொன்னாங்க, அவள் விரும்பின வாசலால சொர்க்கத்துக்கு போட்டு.
அப்படிப்பட்ட பெண்மணிகளுக்கு சுபசோபனம் சொல்லிருக்கும் பொழுது எங்களுடைய பெண்கள் எங்க இருக்கிறாங்க இன்றைக்கு? அல்லாஹ் நல்லடியார்களே, எங்கட ஆம்பளை பிள்ளைகளோட ஹாலாத்து அதுதான். தாய் தகப்பன் சரியா இல்லைண்டா ஆம்பளை பிள்ளைகளோ பொம்பளை பிள்ளைகளோ ஒன்றையும் வளர்க்கிற முறை தெரியாம போயிடுச்சு. நல்ல 10-15 ஆயிரம் ரூபாய் சல்லிய கொடுத்து எங்கட பிள்ளைகளுக்கு நாங்க வாங்குற 1000 ரூபா, 1500 ரூபா, 2000 ரூபா, கூடினா 2500 ரூபா, 3000 ரூபா உடுப்பு தான் வாங்குவோம். இந்த வாலிபர்கள் நல்ல சல்லி உள்ளவன் பற்றி 10-15 ஆயிரம் ரூபாய் கொடுத்து ஓட்ட கலுசனா வாங்கிட்டு வந்திருக்கிறான். இவனுக்கு என்ன மென்டலா இல்லாட்டி பைத்தியமா, இவன் என்ன படிப்பறிவு இல்லாத பாட்டா, நல்லா படிச்சவன், நல்ல கௌரவமான குடும்பத்து புள்ள, ஓட்ட கலுசன் தொட விளங்குது, முட்டுக்கால் விளங்குது, ஏன்பா 15,000 ரூபாய் கொடுத்து ஓட்ட கலுசன் வாங்கிட்டு வாங்கன்ட்டு அதெல்லாம் மொட்டு அசுரத்து இந்த காலத்துல. அதுதான் இப்போ உள்ள மொட்டு. இவ்வளவு பெரிய அறிவு கட்ட காலத்துல, ஜஹாலத்துடைய காலத்துல நாங்க இருக்கிறோம். ஓட்ட கலுசனை 15,000 ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு வருவானா? கழுத்துல வந்து மாலையை போட்டிலாம் பொம்பளை புள்ள மாறி, காப்பு போட்டு காதுப்பு போட்டு. அதை வேற இன்னொரு கவலை என்னண்டா, இப்ப எலிஸ்பன் போடுறான் பொம்பளை புள்ள மாதிரி. எலிஸ்பன் எங்கட பொம்பளை பிள்ளை இருந்தா எலிஸ்பன் வாங்கி கொடுக்குற. இப்ப மாஷா ஆம்பளையிலும் எலிஸ்பன் போடுற காலம். எலிஸ்பன் போட்டு அது மாதிரி 10 விரலுக்கும் 10 மோதிரம். ஒரு அசிங்கமான ஒரு தோற்றம். ஒரு முஸ்லிம் எவ்வளவு அழகா இருக்கணும். இறுதியா நான் முடிச்சுக்கொள்றேன். அல்லாமா அன்வர் ஷா காஷ்மீரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு உஸ்தாத். இவங்க ஸ்டேஷன், ரயில்வே ஸ்டேஷன்ல நிக்கிறாங்க. அழகாக ஆடை அணிஞ்சு நல்ல பசுந்த அழகா நிக்கிறாங்க. பெரிய ஒரு ஆலிம் உஸ்தாத். ஒரு ஹிந்து அந்நியன் திடீரென்று ஓடி வந்து களிமா சொல்லி தர சொன்னான். இவர் களிமா சொல்லி கொடுத்தார். பக்கத்துல இன்னொரு முஸ்லீம் பார்த்து கொண்டு அவர்கிட்ட போய் கேட்டார், நீ இஸ்லாத்துக்கு ஆகப்பெரிய எதிரி பிராமன், நீ போய் அவர்கிட்ட களிமா சொல்லி தர சொன்னீ, என்ன காரணம்னு கேட்டார். அவன் சொன்னான், ஹிந்து என்ன தெரியுமா சொன்ன அந்நியன், இவர் உங்களோட குரு தானே, ஆலிம் தானே, உங்களோட குரு, உங்களோட வழிகாட்டி, உங்களோட ஆலிமே இவ்வளவு நீட்டா சுத்தமா பசுந்தா ஈக்கிறாருண்டா, உங்களோட நபி எப்படி இருந்திருப்பாங்க, உங்களோட நபி எவ்வளவு அழகா இருந்திருப்பாங்க, அதனாலதான் நான் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டேன் என்று சொன்னேன். நாங்க அழகா இருக்கணும். எங்களுடைய உடுப்புகள், எங்களுடைய நடைகள், எங்களுடைய முடி, இந்த பொடிய மாறுற தலையில காகம் கூடு கட்டுமோ தெரியும், பயமாய்க்கு எலி பூந்தாலும் தெரியும். அப்படி பெரிய தலையில முடிய வளர்த்து என்னமோ ஜெல்லெல்லாம் பூசிட்டு வாரான், நாத்தமா நாத்தம் கிட்டை கேளாம், இவன் தொழுக சேருமோ தெரியாது. அப்படி ஒரு மோசமான ஒரு காலம். பாவம், நாங்க இதெல்லாம் பார்த்து கொண்டு சிரிச்சிடல. இப்படியான வாலிபர்களை இந்த உம்மத்துகளை நாங்க சரியான முறையில் வழிநடத்தி உண்மையான முறையில் இவர்களை வழிநடத்தக்கூடிய நல்ல ஒரு முறையை நான் கையாளணும். உலமாக்கள் முயற்சி செய்யணும், பெரியவர்கள், அதாவது மூத்தவர்கள், நாங்க எல்லாரும் சேர்ந்து இப்படியான எங்களோட ஊர்களில் இப்படியான ஒரு கேவலமான நிலைமை உண்டாகும். அதாவது 12 1 மணி வரைக்கும் ரோட்ல பேசிக்கொண்டிருக்கிறான், சுபவுக்கு பள்ளிக்கு இல்ல.
அல்லாஹ் நல்லடியார்களே, இப்படி எல்லாம் போனா எங்களோட ஊர்கள் வீணா போயிடுச்சு. வருங்காலம் எங்களோட பிள்ளை இருக்கிறாங்களே சிறார்கள், இவங்களோட வாழ்க்கை எங்களுக்குண்டா தெரியும். அந்த மால்டீவ், பிரான்ஸ் இதுகளை மாறி வீணா போயிட்டா எங்களோட இந்த இஸ்லாத்துக்கு எந்த ஒரு, அதாவது மக்களிடத்துல மதிப்பும் இல்லாம போய் குஃபார்களை போன்று தன்னுடைய வாழ்க்கையை அமைத்துக் கொள்வார்கள். எனவே புது வருடத்தை அடைந்திருக்கிறோம். இந்த வருடத்திலே நாங்கள் முறையாக அழகாக பிளான் பண்ணி மஷூரா செய்து நல்ல ஒரு எண்ணத்தை வைத்து அழகான வாழ்க்கை வாழ்ந்து எங்களோட மனைவியை, புள்ளக்குட்டி, எங்களோட குடும்பத்தினுடைய வாழ்க்கைகளை சரியான முறையில் அமைக்க நாங்கள் எல்லாரும் முயற்சிக்கணும். பெரிய தலையங்கம், நிறைய விஷயம் சொல்லப்பட வேண்டும். என்ன செய்ய, அவசரமா முடிக்க வேண்டிய ஜும்மான்றது மிச்ச நேரம் பேசுற நேரம் அல்ல. அதனால இது சம்பந்தமா நாங்கள் கவலைப்பட்டு எங்களுடைய வருங்கால சமுதாயத்தை பாதுகாக்கிறதுக்கு முயற்சிப்போமாக. வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. யா அல்லாஹ் எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக, குற்றம் குறைகளை மன்னித்திருவாயாக, கண்மணியான தாய்தந்தருடைய பாவங்களை மன்னிப்பாயாக, கண்ணியமான உஸ்தாத்மாருக்கு நீ மக்ஃபிரத் செய்வாயாக. யா அல்லாஹ் ரப்பே ரஹ்மானே, யா அல்லாஹ் எங்களுடைய மாணவர்களை கபூல் செய்து கொள்வாயாக, எங்களுடைய புள்ள குட்டிகளை சாலிஹானவர்களாக்கிடுவாயாக, எங்களுடைய மனைவி மக்களை பொருந்திக் கொள்வாயாக, உற்றார் உறவினர் நண்பர்களை பொருந்திக் கொள்வாயாக. யா அல்லாஹ் எங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக்கிடுவாயாக. யா அல்லாஹ் இறுதி முடிவை நல்லதானே ஆக்கிடுவாயாக. முஸ்லிம்களையும் இஸ்லாத்தை நீ பாதுகாத்திடுவாயாக. இந்த புனிதமான மாதத்திலே யா அல்லாஹ் புனிதமான தினங்களிலே உன்னிடத்திலே கையேந்திருக்கிறோம். யா அல்லாஹ் நம் அனைவரையும் மன்னித்து கிருபை செஞ்சிடுவாயாக. வ ஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.